ஹலோ விவோஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு தெரியுமா? நம்ம முல்பகங்கிற ஊரில் இருக்க சீதா அம்மா கோயில், அதாவது நம்ம ராமர் சீதா இருக்காங்களா, அந்த சீதா அம்மா கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு தெரியுமா? கர்நாடகாவில் முல்பகங்கிற இடத்துல தாங்க இருக்குது. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் நீங்கள் கேட்கலாம். இந்த இடத்துல தான் ராமரோட குழந்தைங்க படித்ததாக சொல்லப்படுது. அதாவது அவங்க குருகுலம் கட்டுறது இங்கே தாங்கிற மாதிரி இங்கே இருக்கவங்க எல்லோரும் சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த கோயில் கொஞ்சம் மலை மேலே இருக்கும். நம்ம மலை மேலே ஏறி நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். நடந்து போய் தான் நம்ம மேலே கோயிலை ரீச் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தூரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நடக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். மேலே ஏறி போகிற வழியில ஒரு சின்ன குகை கோயில் மாதிரி இருக்கும். இங்கே தான் அந்த மகரிஷி வந்து தியானம் பண்ண இடங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த இடத்துல தான் சீதா அம்மாவுக்கு குழந்தை பிறந்துச்சுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இந்த இடத்துக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே குழந்தை இல்லாதவங்க ஆக்சுவலி இந்த இடத்துக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த இடத்துல வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து வேண்டிட்டு போனால் அவங்களுக்கு குழந்தை வர கிடக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இப்போ நம்ம இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்களேன், இந்த கோயிலுக்குள்ளே வந்து உள்ளே போய் பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு சிற்பம் இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம சின்ன வயசுலலாம் நம்ம வீட்டில் வந்து மாத்திரை டானிக்கை இல்லை சில இடத்துல பால் கொடுக்கக்குள்ள சங்குன்னு ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இன்னும் எங்கள் ஊர் பக்கம் சங்குன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து மாத்திரை கலந்து கொடுப்பாங்க. சில பால் இருந்தால் பால் கொடுப்பாங்க. இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி சங்கு பண்ணி இங்கே வச்சுருந்துருக்காங்க. இதில் என்ன தெரியுதுன்னா, இங்கே ஏதோ ஒரு குழந்தைகள் இருந்திருக்கிற மாதிரி தெரியுது. ஆக்சுவலி இங்கே தான் லவ குஷா, லவனும் குஷனும் ரெண்டு பேரும் பயிற்சிகள் மேற்கொண்டதாகவும் சொல்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம ஓகே, இந்த இடத்துல நம்ம கும் பார்த்துட்டு பக்கத்தில் ஒரு சின்ன சாமி இருந்துச்சு. அந்த சாமி கும்பிட்டுட்டு ஒரு அம்மன் தெய்வம் இருந்துச்சு. அதை கும்பிட்டுட்டு நானும் மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணேன். நான் போகிற டைம் வந்து ஈவினிங் ஆகிறனால வந்து என்னை மேலே சீதாம்மா கோயிலுக்கு அவங்க போக வேணாங்கிற மாதிரி பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்க. ஏன்னா நைட் ஆயிரும், ஸோ மேலே வந்து பச்சை பசேல்னு காடு மாதிரி இருக்கும், ஸோ அதனால் போக வேணாங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் நான் மேலே போய் சீதாம்மாவை தரிசனம் பண்ணல. பட் ஆனால் இருந்தாலும் நான் மேலே மலை வரையும் போய் பார்த்துட்டு வந்தேன். இங்கே போகிற வழி ஃபுல்லாக வந்து வெறும் பாறையாக அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நான் மேலே போக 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 பார்த்தா அந்த பாறைலாம் மறைஞ்சு ஒரு காடு மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா பச்சை பசேல்னு தான் இருந்துச்சு. அங்கே மேலே தான் கோயில் இருந்துச்சு. வாங்க அந்த கோயில் லொக்கேஷன் நான் காமிக்கிறேன் வெளியே இருந்து. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் முல்பகல். ஓகேவா? நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கிடைக்கும். வேணும் உங்களுக்கு லொக்கேஷன் வேணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.